வாழ்க வளத்துடன். நான் உமா ஸ்ரீனிவாசன். நம்ம வந்து இப்போ இடித்த மாங்காய் பார்த்துருக்கோங்க. நார்த் சைட்லாம் இடித்த மாங்காய் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டும், அது பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம அதுலேயே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக சேர்த்து நாங்கள் பண்ணினோம். டேஸ்ட் அமேசிங்காக இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. சரி உங்களுக்கும் அது செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது. அதனால் இன்றைக்கி அதை நம்ம பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க எப்படி என்னது பண்ணுறது, என்னென்ன சேர்க்குறதுன்றது. எல்லாமே கட் பண்ணிக்கணுங்க. இடித்த மாங்காய் தானே பார்த்துருக்கோம். இது கொய்யாக்காய், இது பலாப்பழம். இது பாருங்கள் நான் எப்படி செய்கிறதுன்னு. ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தோல் பிடிக்குன்றவங்களுக்கு தோல் விட்டுறலாம், ஆனால் தோல் லைட்டாக சீவிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இப்போ தோல் சீவிட்டு தான் எடுக்க போகிறேன் இந்த மாங்காயில். நான் இப்போ கட் பண்ண இல்லைங்க, இப்படி வச்சு மாங்காயை நல்லா காமியாத ஒரு நிமிஷம் நல்லா இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் பீஸ் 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 பீஸாக உள்ளே வந்துடும் உங்களுக்கு. கத்தி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். அதாங்க பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா பீஸ் பீஸ் பீஸாக விழுந்துடும், நூல் மாதிரி விழுந்துடும் உங்களுக்கு. நூலோட கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பண்ணணும். அப்படி இல்லை எங்களுக்கு அது மாதிரி வராதுங்க அப்படின்னா இது வந்து இது பேரிச்சம்பழங்க, ரெண்டே ரெண்டு எடுத்துகிட்ருக்கேன். இது குழந்தைங்களுக்கு சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தின்றதால இதில் சேர்த்து கொடுத்துருங்க. இது வந்து இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு மாங்காய் ஒரு கொய்யாக்காய். ஏன்னா ஒரு கொய்யாக்காய் இனிப்பு இல்லைன்னு இன்னொரு கொய்யாக்காய் அப்படின்னா அதுவும் இனிப்பு இல்லை ரொம்ப. அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். பழம் டக்குன்னு வாயில வரல பேர். பழப்பழம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேங்க. பழப்பழம் வந்து நாலு பீஸ் போட்டிருக்கேன் அதில். இப்போ ஒன்றா கலந்துக்கலாம்.
பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது பாடு இறங்கிக்கிட்டே இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கலந்தவுடனே எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து ஒரு ஒரு இடி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு லைட்டாக ஒரு இடிங்க. எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அந்த எல்லா ஜூஸும் ஒன்றா கலந்துரும். உங்களுக்கு காய் கலக்குதோ இல்லையோ அந்த எல்லா பழமும், ஆனால் அது அதோட ஜூஸ் எல்லாம் ஒன்றா கலக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இடிக்க வேண்டாம், இது போதும். இந்த மாதிரி இடித்து இடித்து ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். பாருங்கள், ஜூஸ் அப்படி கையில் வந்துருச்சு நிறையா, எல்லா ஜூஸும் சேர்ந்து சேர்ந்து. இப்போ இது எல்லாத்தையும் அந்த மாதிரி இடித்து போட்டுக்கலாம். இதை மாதிரி இடிக்கிறது இல்லைன்னா அம்மி இருந்தால் கூடங்க லைட்டாக நச்சு நச்சு எடுத்து போட்டுக்கலாம். அம்மி இருந்ததுன்னா அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் இப்போ இந்த இடிக்கிறது இருக்குது, ரசத்துக்கெலாம் இடிக்கிறதுக்கெலாம் இடிக்கிறது இருக்குது. பாருங்க, சேர்த்து நச்சுக்கிட்டேன். ஆனால் வந்து ரொம்ப அப்படியே அரைஞ்ச மாதிரி நச்சிடக்கூடாது, ஏன்னா எல்லா ஜூஸும் ஒன்றா கலக்கணும், அவ்வளோதாங்க. இதில் பார்க்கும்போதுங்க இதை பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா இறங்கிக்கிட்டே இருக்குங்க. இப்போ எல்லாமே போட்டு இதில் நச்சு வச்சுட்டேன். இதில் வந்து லைட்டான இனிப்பு தான் இருக்குது, பலாப்பழம் மட்டும்தான் லைட் இனிப்பு இருக்குது. மற்றதெல்லாம் வந்து இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. மாங்காயிலையும் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. அது சாட் மசாலா சேர்த்தா உங்களுக்கு புளிப்பு கரெக்டாக வந்துடும். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், காரம் எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம் நீங்கள் மிளகாத்தூள். கொஞ்சம் ஜீரகத்தூள், இது சாட் மசாலா. சாட் மசாலா கொஞ்சம் எங்கள் வீட்டில் பிடிக்குன்றதா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு, இதோட கொஞ்சம் சர்க்கரை, அவ்வளோதாங்க இதோட இது. இப்போ கலந்துட்டா அவ்வளோதான், இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒன்றா கலக்கிடலாம். மாங்காய் கொய்யாக்காயெல்லாம் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் இப்போ எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இப்போ இது ஒரு பெரிய ஸ்பூன் போட்டு கொடுத்தோன்னா ஒரு நாலு வாயில் எல்லாருக்குமே போயிருங்க. ஒரு ஒரு காய் தான் போட்டிருக்கேன். இது அந்த சர்க்கரை கரையவே வேண்டாம். அந்த நரிச்சுத்தன்மை சர்க்கரையில் நரிச்சுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தாவே இது நல்லாவே இருக்கும். கரையவே வேண்டாம் சர்க்கரையெல்லாம் கூட. இல்லை சர்க்கரை வாயில் படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து சர்க்கரை பவுட்ரு பண்ணிட்டு போட்டுக்கலாம் அதில். அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சுதுங்க. சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இது இப்படி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குது. மாங்காய் மட்டும் கொஞ்சம் புளிப்புள்ள மாங்காயை பார்த்து வாங்க. ஏன்னா இப்போ வந்து வரதெல்லாம் இனிப்பாக தான் வருது. இனிப்பான மாங்காய் வாங்கினீங்கன்னா எல்லாமே இனிக்கிற மாதிரி தெரியும். அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம சாட் மசாலாம் போடுறத தவிர ம ரொம்ப இனிக்கிற மாதிரியே தெரியும். அதனால் மாங்காய் மட்டும் கொஞ்சம் புளிப்பாக வாங்கிக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது.